பழனிசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் அவரு. ரெண்டாவது கூற்று வந்து மாலி, செல்வம் போன்ற புனைப்பெயர்கள் இந்த கவிஞருக்கு உண்டு. அதே போல முக்கியமா சொல்லணும்னா இவர் ஒரு ஆங்கில பேராசிரியர் என்று சொல்லப்படுறாரு. யார் இப்போ ஆங்கில பேராசிரியர்னு சொல்லும்போது அறிஞர் அண்ணாவும் வந்து ஒரு ஆங்கில பேராசிரியர் தானே. அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு கவிஞர் கொடுத்திருக்காங்க, ஆங்கில பேராசிரியர் யாருன்னா சி மணி. மணி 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 வந்து ஒரு ஆங்கில பேராசிரியர். இந்த மணி மணி என்பவருக்கு தான் மாலி என்ற பெயரும் இருக்கு. இந்த மணிக்கு தான், சி மணிக்கு தான் செல்வம் என்ற புனைப்பெயரும் இருக்கு. சி மணி என்பவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பழனிசாமி. சரிங்களா? பழனிசாமி என்ற இயற்பெயர் சி மணி அவர்களது தான். நடை அப்படின்னு சொல்லி ஒரு இதழ், இதை தொடங்குனது யாருன்னு கேக்குறாங்க. நடை இதழின் ஆசிரியர் சி மணி. மணி என்பவரது தான் நடை என்பது. சரிங்களா? நடை இதுவும் ரெண்டு எழுத்து, மணி மணி என்பதும் ரெண்டு எழுத்து. இவர் பாத்தீங்கன்னா எழுத்து என்னும் இதழ் மூலமா தான் எழுத்து உலகத்துக்கு அறிமுகமாகிறாரு சி மணி. DS Eliot, இவர் வந்து ஒரு பிரிட்டிஷ் எழுத்தாளர், ஆங்கிலேய எழுத்தாளர் எலியட். அவருடைய சிந்தனைகளால் பெரிதும் கவரப்பட்ட எழுத்தாளர் யாருன்னு கேக்குறாங்க. எலியட் ஒரு ஆங்கிலேயர் சொல்லிட்டோமா? சரி, அதே போல ஆங்கில ஆசிரியர், ஆங்கில பேராசிரியர் யாரு? சி மணி, அதுவும் சொல்லியிருக்கோம். அப்ப இந்த ஆங்கில பேராசிரியர் என்று சொல்லக்கூடிய அந்த சி மணி என்பவர் தான் அந்த பிரிட்டிஷ் எழுத்தாளர் DS எலியட்டினுடைய சிந்தனைகளால் பெரிதும் கவரப்பட்ட எழுத்தாளர். யாப்பும் கவிதையும், இது வந்து என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு நூல். யாப்பும் கவிதையும் என்பது ஒரு நூல். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா புது கவிதையை குறித்து ஆய்வு செஞ்ச ஒரு நூல். இந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. யாப்பும் கவிதையும் நூலின் ஆசிரியர் சி மணி. மணி என்பவர் தான் இதனுடைய ஆசிரியர். எலியட், இவர் வந்து ஒரு ஆங்கிலேய எழுத்தாளர் நமக்கு தெரியும். எலியட் ஆங்கிலேய எழுத்தாளர். இவர் யார் கூட சம்பந்தப்பட்டவர்னு ஆல்ரெடி பார்த்திருக்கோம். சரி, இவருடைய எலியட்டினுடைய நூல் இந்த பாழ் நிலம்னு ஒண்ணு இருக்கு. அந்த நூலை மொழியாக்கம் செய்திருக்கிறாரு நம்ம கவிஞர். அந்த கவிஞர் யாருன்னு பார்க்க போறோம். அதே போல அந்த மொழியாக்கம் செய்த அந்த பாதிப்பினால் இவர் என்ன பண்றாருன்னா நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீள் கவிதை, நகரம் என்ற ஒரு நீள் கவிதையவும் எழுதியிருக்கிறார். அவர் தான் யாருன்னு கேட்கிறாங்க. சி மணி. அந்த நகரத்தில் தொங்குகிறது மணி என்று கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இந்த எலியட் ஆங்கில எழுத்தாளருடைய அவருடைய சிந்தனைகளால் பாதிக்கப்பட்டவர் யாரு, அவருடைய சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டவர் யாருன்னு கேட்கும்போது சி மணி என்று சொல்லக்கூடிய ஆங்கில ஆசிரியர் சி மணி. தமிழில் நவீன கவிதைகள் இருக்கு இல்லையா, அந்த நவீன கவிதைகள்ல இந்த அங்கதம் அப்படிங்கிற விஷயத்தை அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த அங்கதம் அப்படிங்கிறது என்னன்னா எதிர்முரணாக கூறுகின்ற வகையில் அங்க வந்து நகைச்சுவையை புகுத்துவது, அதை தான் அங்கதம்னு நம்ம அழகா சொல்றாங்க. இந்த அங்கதம்ங்கிற ஒரு விஷயத்த நவீன கவிதைகளில் இன்ட்ரோடக்ஷன் பண்ணது யாருன்னு கேட்டா அந்த ஆங்கில ஆசிரியர்னு சொல்லக்கூடிய சி மணி அவர்கள் தான் இந்த அங்கதத்தை அறிமுகம் பண்ணியிருக்கிறார்.
மொழிபெயர்ப்பு நூல்கள் கொடுத்திருக்கிறாங்க. டேனிடா செயல்முறை திட்டம்னு ஒரு நூல், அதுக்கப்புறம் தாவோ தே ஜிங் அப்படின்னு ஒரு நூல், தோண்டு கிணறும் அமைப்பும்னு சொல்லிட்டு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா எலியட்டுடைய அந்த பாழ்நிலம், இதை வந்து நரகம்னு சொல்லிட்டு அவரு எழுதியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா எலியட்டுடைய இன்னொரு நூலை கூட அவர் வந்து வரும் போகும் அப்படின்னு கூட சொல்லிட்டு அவர் வந்து மொழிபெயர்ப்பும் செஞ்சிருக்கிறாரு. இவ்வளோ விஷயம் மொழிபெயர்ப்பு செஞ்சவர் யாருன்னு கேக்குறாங்க. சி மணி அவர்கள் தான். மணி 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 தான் இதெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, மணியினுடைய மொழிபெயர்ப்புன்னு சொல்லி சொல்லணும். ஞான கூத்தன் இவர் வந்து கீழ்கண்ட யாரை வந்து இப்படி சொல்றாரு, அதாவது சாதாரண வாழ்வை வாழும் மனிதன் இவன் அப்படின்னு சொல்லி ஞான கூத்தன் யார சொல்றாருன்னு கேக்குறாங்க. இந்த ஞான கூத்தன் இதுல இருக்கு பாருங்க, மணின்னு வருதா, அவ்வளவுதாங்க, சி மணி. சி மணியை தான் வந்து ஞானக்கூத்தன் எப்படி சொல்றாருன்னா சாதாரண வாழ்வை வாழும் மனிதன் சி மணி என்று சொல்றாரு. மரபு, அதாவது காலகாலமா வருது இல்லையா, அதுதான் மரபு. மரபையும் அதே போல நவீனத்துக்கு ஏத்த மாதிரி நவீனத்தையும் கலந்து என்ன பண்ணுவாரு, கவிதைகளை உருவாக்குவாரு. அப்படிப்பட்ட கவிஞர், அந்த கவிஞர் தான் யாருன்னு கேக்குறாங்க. வேற யாரு, சி மணி என்பவர் தான். இந்த மாதிரி மணி தான் மரபையும் மிக்ஸ் பண்றாரு, மணிதான் நவீனத்தையும் மிக்ஸ் பண்ணி கவிதையை உருவாக்குற கவிஞர் சி மணி தான். இது யார் சொல்றா அப்படின்னா எலியட். யாரு, DS Eliot படிக்கிறோம் இல்லையா, அந்த எலியட்னு சொல்லுவாங்க, இல்ல இலியட் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இவர் தான் இந்த மாதிரி அவருடைய கட்டுரைகள்ல கொண்டு வந்திருப்பாரு. அதை மாதிரி தான் ஃபாலோ பண்ணவர் தான் சி மணி. குமாரபாளையம், இந்த பவானி இருக்கு இல்லையா, பவானி அருகில் இருக்கக்கூடிய அந்த குமாரபாளையம் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில இவர் வந்து ஒரு ஆங்கில பேராசிரியர் பணியில இருக்கிறாரு, நல்லாவே இருக்கிறாரு. சாதனா பதிப்பகம்னு ஒண்ணு புதுசா தொடங்குறாரு. நடைன்னு சொல்லிட்டு ஒரு இதழ் புதுசா தொடங்குறாரு. இதை தொடங்குறதுக்காக தான் இந்த ஆசிரியர் பணியவே, நல்ல வருமானம் வரக்கூடிய ஆசிரியர் பணியவே உதறி தள்ளி விட்டு வராருன்னு சொல்லி சொல்றாங்க. அவர் தான் யாருன்னு கேக்குறாங்க. சி மணி. எப்படி சி மணி சாதனா பதிப்பகம், சி மணி நடை இதழ், இதெல்லாம் தொடங்குறதுக்காக தான் அவரு அந்த ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில ஆங்கில பேராசிரியர் பணியை உதறி தள்ளி விட்டு வந்தார்னு சொல்லப்படுது. விளக்கு விருது பெற்றவர், ஆசான் விருது வாங்கியிருக்கிறாரு. தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய விருது இருக்கு இல்லையா, அதை வந்து 2 முறை வாங்கியிருக்கிறாருன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல சி மணி அவர்கள் தான், சரிங்களா? சி மணி, கோவில்ல மணி இருக்கு, கோவில்ல வந்து விளக்கு ஏற்றி வைப்போம் ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, கோவில் மணி ஆசிரியர் கோவிலுக்கு போனாரு, மணி அடிச்சாரு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய ஆசிரியர் கோயிலுக்கு சென்றார், மணி அடித்தார், விளக்கு ஏற்றினார் அப்படின்னு ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க.
பாருங்க, ஒரு நகரம், இதை ஒரு கோர்வையா பார்ப்போம். நகரத்துல ஒளி என்பது வரும் போகும், ஒளிச்சேர்க்கை என்பது வரும் போகும். இதுவரைக்கும் சாரல் வந்திருக்கா, அந்த நகரத்துல சாரல், மழை சாரல் வந்திருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிராய்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிராய்டுங்கிறது ஒரு மொழிபெயர்ப்பு நூல் தான். இந்த நூலும் யாருதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. நகரம், ஒளிச்சேர்க்கை, வரும் போகும், இதுவரை, இன்னொன்னு சாரல், பிராய்டுங்கிற ஒரு மொழிபெயர்ப்பு நூல். இதெல்லாம் எடுத்துட்டோம்னா சி மணி. சரிங்களா? இந்த மணி, சி மணி தான் இவரோட இந்த நகரத்துல. சி மணி எந்த நகரம்னு தெரியுமா? இவர் பிறந்தது, சி மணி பிறந்தது வந்து சேலம் நகரம். சரிங்களா? இந்த சேலத்துலதான் சி மணி பிறந்திருக்கிறார். தாண்டவராயன் என்னும் புனைப்பெயரிலையும், வே மாலி அப்படிங்கிற புனைப்பெயர்லையும், கே செல்வம் என்ற புனைப்பெயரிலையும் இப்படி எழுதியவர் யார், எழுதிய எழுத்தாளர் யாருன்னு தான் கேட்கிறாங்க. பாருங்க, மாலி என்ற பெயர்ல சி மணி தான் எழுதியிருக்கிறார். இவர் தான் வந்து தாண்டவராயன் என்றும் மணி புனைப்பெயர் வச்சிருக்கிறார். இதே மணி தான் கே செல்வம் என்றும் புனைப்பெயர் வைத்திருக்கிறாரு. யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் என்று போற்றப்படும் கவிஞர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேட்கிறாங்க. யாப்பறிந்து யாப்பு உடைத்த புது கவிஞர் என்று சொல்லுவாங்க. பாருங்க, சி மணி, இந்த சி மணியை தான் இப்படி யாப்பு கூட ஒப்பிட்டு சொல்றாங்க.